ஹாய் நானா சார், இன்னைக்கு நான் எங்கே இருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருந்தல்மன்னா பக்கத்தில் ஏலங்குளத்தில் நம்ம ஒரு பில்டிங் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறோம். அப்போ அதோட ஃபினிஷிங் ஸ்டேஜில் நம்ம இருக்கிறோம். இப்போ இங்கே வந்து அதிகப்படியான ஒர்க் நடந்துக்கிட்டு இருந்த காரணத்தால் தான் வந்து நம்மளால் அதிகமான வீடியோ வந்து போட முடியாமல் போச்சு. இப்போ என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்தில் வந்து இந்த பில்டிங்கோட ஒர்க்கை நம்ம வந்து பூர்த்தி பண்ணி கொடுக்க போகிறோம். அப்போ இங்கே வந்து என்ன நடக்குதுன்னு சொன்னால், ஒரு பக்கம் வந்து plaster நடந்துக்கிட்டு இருக்குது, பூச்சி வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் கருங்கல் வந்து கீழே நம்ம சிமெண்ட் இல்லாமையே பதினஞ்சு அடி ஹைட் வந்து நம்ம கட்டிக்கிட்டு இருக்கிறோம். அதில் வந்து பாயிண்டிங் பண்ணுற வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. மேலே granite work நடந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி அந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எலக்ட்ரீஷியன் ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்புறம் centring வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இது எல்லாமே நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, மொத்தத்தில் ஒரு ரவுண்டு வர போகிறோம். போர் அடிக்காமல் அதோட சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் நாம் வந்து மெயினாக ரெண்டு ஒரு பாயிண்ட் மட்டும் எடுத்து சொல்லிட்டு இந்த வீடியோவை நம்ம முடிச்சுக்க போகிறோம். இப்போ இடையில வீடியோ போட முடியாததுக்கான காரணமும் அதுதான். அப்போ என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ கொஞ்சம் வீடியோ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். அதாவது வெட்டுக்கல்லில் வந்து கிளாடிங் ஸ்டோனு, அதே மாதிரி வந்து ஃப்ளோர் டைல் வந்து பெரிய லெவலில் கட் பண்ணுறாங்க, பில்லர் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அந்த மாதிரி பீஸ்லாம் வந்து இப்போ வெட்டுக்கல்லில் வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அதோட வீடியோ ஒன்று வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபர்னிச்சர் வீடியோ ஒன்று வந்து நமக்கு வர்றதுக்கு ரெடியாக இருக்குது. கடை வந்து ரெடி ஆயிடுச்சு. அதாவது ரொம்ப ஒரு விலை கம்மியாகவும் தரமாக கிடைக்கக்கூடிய தேக்கு, மற்ற அக்யூஷா நிறைய மரங்களில், மகாகனி அந்த மாதிரி மரங்களில் ஃபர்னிச்சருக்கு ஒரு கடையும் ரெடி ஆகிருக்கு. அதே மாதிரி வந்து நமக்கு எம்பிரிக்கு வந்து இன்னொரு கம்பெனி ஒன்று ரெடி ஆகிருக்கு. இந்த மாதிரி நிறைய ரெடி ஆகிருக்கு. அதோட வீடியோக்கள் வந்து அடுத்தடுத்து தொடர்ந்து வரும். அப்போ இந்த வீடியோ வந்து இதை பார்த்துட்டு நம்ம முடிச்சுக்குவோம். யாராவது நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம plaster work வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறோம். மேலே வந்து ஏற்கனவே நம்ம பூச்சி வேலை முடிச்சிட்டோம். இது அண்டர் கிரவுண்டு. இப்போ இது வந்து நமக்கு கருங்கல்ல நாம் வந்து கட்டியிருந்தோம் ஏற்கனவே. இது வந்து வீடியோ தனியாகவே இருக்குது, சிமெண்ட்டே இல்லாமல். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த அங்கே ஆரம்பிச்சுட்டு இதில் ஒரு பதினஞ்சு அடி ஹைட்டு வரும். இது எல்லாமே நாம் வந்து கட்டியிருந்தோம். இப்போ இதை வந்து ஒரு டீம் வந்து பாயிண்டிங் பண்ணி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கீழே நம்ம போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கே வந்து plaster work நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த சீலிங் எல்லாமே என்ன பண்ணுவோம்னு சொன்னால், நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு நாலு ஈஸ்ட்டு ஒன்றில் வந்து நம்ம கலவை வந்து அடிச்சிருவோம். கிரவுட்டு ஊற்றிட்டு இப்போ அந்த பீம்லாம் பாருங்கள், கிரவுட்டு ஊற்றிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து நாலு ஈஸ்ட்டு ஒன்று லெவலில் நம்ம என்ன செஞ்சிருவோம்னா சீலிங் வந்து அடிச்சிருவோம் ஃபஸ்ட்டு. அடித்து அதுக்கப்புறம் வந்து அஞ்சு ஈஸ்ட்டு ஒன்றில் வந்து கலவை போட்டு இது பண்ணிடுவோம். இப்போ இதுவெல்லாம் வந்து பூச்சி வேலை முடிஞ்ச இடம். இப்போ இதில் வந்து பீம் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னைக்கு வந்து வேலைக்கு வந்து ஒரு இருபத்தி மூணு பேர் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
இது வந்து ஒரு ஆறு மீட்டருக்கு மூன்றரை மீட்டர் உள்ள ஒரு ஒரு ரூமு. ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு மூணு மேசன் ரெண்டு ஹெல்ப்பர் நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ஒரு ரூமை வந்து ஃபினிஷ் பண்ணிடுவாங்க. இப்போ வந்து இந்த இடத்துல இருந்து ஸ்லோப்பாக போனது தான் இந்த பில்டிங்கில் நிலம். இதில் மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம இந்த மாதிரி சிமெண்ட்டே இல்லாமல் கருங்கல் கட்டி ஒரு நூறு லோடு வரைக்கும் நம்ம மண்ணை வந்து மேலே ஃபில் பண்ணி அதுக்கப்புறம் என்ன செஞ்சுருக்கோம்னா மேலே நம்ம வந்து கம்பி போட்டு காங்கிரீட் போட்டிருக்கிறோம். பிசிசி வந்து உள் சைடு பில்டிங்க்கு உள்ளே வந்து நம்ம பிசிசி போட்டிருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியே வந்து நம்ம கம்பி போட்டு காங்கிரீட் போட்டிருக்கோம். இப்போ இந்த கருங்கல் வந்து நாம் எதுக்காக இப்படி கட்டணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பில்டிங்கோட லெவல் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம கட்டணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த உள் சைடு வந்து நாம் என்ன செஞ்சிட்டோம்னா நேராக வந்து பிசிசி பண்ணிட்டோம் மூணு இன்ச்சு திக்னஸில். இதில் வந்து நாம் அதிகப்படியான மண் போட்டு மிக்ஸ் ஆக்கின காரணத்தால் இதில் என்ன பண்ணியிருக்கோம்னா சிக்ஸ் எம்எம் கம்பி போட்டு நம்ம ஒரு அடி ஒரு அடி ஸ்கொயரில் வந்து கம்பி போட்டிருக்கோம். அதோட கம்பி பாருங்க, இன்னும் இந்த பக்கம் போட வேண்டி இருக்குது. அதுக்காக கம்பி போட்டு நாம் காங்கிரீட் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங்க்கு வந்து மொத்தம் ஒரு அஞ்சு பாத்ரூமில் ஒரு மூணு பாத்ரூம் இங்கே நாம் ரெடி பண்ணியிருக்கிறோம். இப்போ இந்த பில்டிங்கோட பாத்ரூம் அளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறு அடிக்கு நாலு அடி வச்சு மூணு பாத்ரூம் இந்த இடத்துல கட்டியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கோட centring வேலையும் நமக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. அதை வந்து மேலே போய் நம்ம பார்ப்போம். plaster சிமெண்ட் இருபத்தஞ்சி சாக்கு தான் நம்ம வந்து இருபத்தஞ்சி கிலோ பேக்கிங் தான் அதிகமாக வந்து பிளாஸ்டருக்கு யூஸ் பண்ணுறோம். இந்த மாடி படிக்க அடியில் ஒரு பாத்ரூமு, இதுவும் வந்து plaster ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த இடத்துல ஸ்டெப்பு இது பாதியாக நிற்கிது. சாயந்தரம் சாயந்தரம் மிச்சம் வர்ற கலவையில் என்ன பண்ணுவோம்னா இந்த ஸ்டெப்பு இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் நாம் செஞ்சு வச்சுக்குவோம். இப்போ நம்ம வந்து இப்போ நம்ம பார்த்தது இது வரைக்கும் வந்து அண்டர் கிரவுண்டு. இப்போ தான் வந்து நம்ம மெயின் ரோடு பக்கத்தில் வந்திருக்கிறோம். இப்போ இவரெல்லாம் வந்து ஏற்கனவே நம்ம பார்த்துருப்போம். டைல்ஸ் டீமு இல்லை, granite work வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. எவ்வளோ நம்மள மச்சான் மச்சான்ஸ் வாங்க இங்க சார், இங்க பாருங்க. உங்களோட பேர் சொல்லுங்க.
சுப்பிரமணியன்.
சுப்பிரமணியன். ஏற்கனவே வந்து டைல்ஸ் வீடியோவில் வந்திருப்பாங்க. இவங்க வந்து கிரானைட்டோட டீமு, கிரானைட்டு டைல்ஸு இல்லை, நல்ல ஸ்பீடு ஒர்க்கு இப்போ வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இவர் வந்து நம்ம டைல்ஸ் டீமோட head head of the department. மச்சான் மைக்கு பிடிச்சோம்.
എന്നാ മച്ചാ പറ.
நோன்பானு இல்லை, வெயில் எங்கன்னு வெயில் சூப்பரானு இல்லை,
നോമ്പാണ്, സൂപ്പറല്ലേ? പിന്നെ
வெயிலில் காலையில் நோன்பு வச்சுட்டு இந்த வெயில்லையும் பணி எடுக்கணும் இல்லை, கொங் கொயங்கி வரும் இல்லை.
ആ ക്ഷീണം വരും.
நோன்பு வச்சுட்டு தான் வேலை செய்கிறாங்க மச்சான். இவர் வந்து நம்ம டைல்ஸ் வீடியோவில் வந்து நான் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் வந்து ஒரு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு வீடானு இல்லை, அது எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டு நம்மளோட வீடியோ எடுத்தது எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு வீட்டுக்கு எவ்வளோ செலவாகும்னு சொல்லி கரெக்டாக சொல்லியிருப்பார் மச்சான்.
ഏത്? അത് എഴുന്നൂറ്.
இல்லை, பேர் என்ன மச்சான் சொல்லுங்கள்?
അത് അയ്യോബ്.
ஐயூபு. அதோட வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், எல்லாரும் மறக்காமல் போய் பாருங்க. இல்லை, அப்போ ஈ கிரானைட்டு ஸ்கொயர் ஃபீட் எத்தனை இப்போ நம்மளுக்கு இப்போ வாங்கிட்டு உள்ளது?
പിന്നെ ഗ്രാനൈറ്റിൻ്റെ വിലയാണോ അതോ?
கிரானைட்டு இப்போ நம்மளை மேடிச்சிட்டுல நூற்றி பத்து ரூபாய் இல்லை.
നൂറ്റി പത്ത് രൂപ സ്ക്വയർ ഫീറ്റ്.
இந்த கிரானைட் இப்போ வச்சுட்டு இருக்காங்க பாருங்க, அதை காமிக்கிறேன் கலர் என்னன்னு. அதே மாதிரி டைலும் மச்சான்
ടൈല് മുപ്പത്തിയെട്ട് രൂപ സ്ക്വയർ ഫീറ്റ്.
முப்பத்தெட்டு ரூபா ஸ்கொயர் ஃபீட்டு. இது ஸ்கொ இது டைலுன்ற சைஸு நாலு ரெண்டு இல்லை.
നാല് രണ്ട്.
அப்புறத்து டைலோ அதோ ரெண்டு ரெண்டு.
അത് രണ്ട് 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 രണ്ട്.
அது எவ்வளோ விரிக்கானா?
മുപ്പത്താറ് രൂപ.
இல்லை விரிக்கானா எவ்வளோன்னு? ஆ ஆ இல்லை, நம்மளுக்கு அது எவ்வளோ விரிக்க உள்ளில் விரிக்கானான்னு பாத்ரூமுக்கானு இல்லை.
വിരിക്കാൻ ഇരുപത്തിനാല് രൂപ. ബാത്റൂം. ആ
அங்கே ரெண்டுக்கு ரெண்டு டைல் இருக்கிறது வந்து பாத்ரூமுக்கு, இங்கே நாலுக்கு ரெண்டு உள்ளது வந்து இந்த மாதிரி ரூமுக்கு இல்லை.
ആ റൂമൊക്കെ ആ
ரூமுக்கு விரிக்கிறதுக்கு இருபத்தி நாலு ரூபா. ஆ அப்போ இந்த டைல் ஒன்று கா இது கிரானைட் காமிச்சு கொடுக்கலாம் இல்லை.
ഇരുപത്തിനാല് രൂപ. ആ
இதான் வந்து நம்ம வாங்கியிருக்க கிரானைட்டு. இன்னும் இது வந்து ஒர்க்கு இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. என்னான்னு ஸ்டார்ட் ஆக்கியது இல்லை.
എന്നാൽ സ്റ്റാർട്ട് ചെയ്യും.
ஓகே ஓகே, இப்போ இந்த ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட எலக்ட்ரீஷியன் ஏதாவது ஒரு ரூமில் வந்து கட் பண்ணுற வேலை, கொத்துற வேலை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. சஜீஷு, சஜீஷ்
ആ, ഞങ്ങളിവിടെ വീഡിയോ എടുക്കാണ് യൂട്യൂബ്.
பின்ன விழிக்கானு போகிறேன்.
ശരി, ഞാൻ വിളിക്കാം. ഞാൻ പറഞ്ഞുതരാം, ഈ അതിന്റെ ഡീറ്റെയിൽസ് പറഞ്ഞുതരാം. ഓക്കെ, അണ്ണനെ സബ്സ്ക്രൈബ് ചെയ്യണം.
ஓகே,
ആ, ഓക്കെ. ആ,
இப்போ இவரையும் பார்த்துருப்பீங்க. உங்க பேரு, ஊரு?
സജീഷ്. ഊര് പാലക്കാട്.
பாலக்காடு. நல்லா தமிழ் தெரியும்ல?
ഉം.
ഇവിടെ എന്താ பணி நடக்குது? நம்ம தமிழ்ல இப்போ இங்கே என்ன வேலை நடக்குது?
இங்க வயரிங் வேலை, பிளம்பிங் வேலை நடக்குது.
ஆ ஆ இப்போ இதை பாருங்க, இதெல்லாம் இதான் இவங்க வேலை. இது எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி பில்டிங்கில் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஒயரிட்டு ஒயரிட்டு முடிச்சாச்சு இல்லை.
ம்
அப்போ இந்த ரூமில் என்ன வரப்போகுது? இது ஒரு பாத்ரூமு. அப்போ அஞ்சு பாத்ரூம் சொன்னோம்.
ம்.
கீழே வந்து ஒரு மூணு பாத்ரூமு, அங்கே ஒரு பாத்ரூமு, இது ஒரு பாத்ரூமு. இதில் ஏதாவது க்ளோசெட் வராமல் போகணும்.
இதுல வந்து European closet suit type வருது.
euro யூரோப்பியன் க்ளோசெட் வரப்போகுது. அதுக்கான ஒர்க்கு பைப் எல்லாமே போட்டு முடிச்சாச்சு. இந்த எலக்ட்ரிக்கல் டீமில் உங்களோட லீடர் வந்து ரஜீஷ் சிங்கு, அவர் வந்து ஓனரு.
ம்.
இவர் வந்து நம்ம department electrical department head of the.
ம்.
இவர் வந்து எல்லா ஒர்க்கும் பார்ப்பார். அங்கிட்டு போய் பார்ப்போம் centring.
சரி.
ஆ இப்போ இது பில்டிங் வேலையில் இது இங்கே வந்து ஒயரிங் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதான் பலகை கிடக்குது. அடுத்தது centring தான்.
centring வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏ மகேந்தர் ஈ பக்கடம் தோட எதிராக தண்டாமே பையன் வந்து துமாரா நாம் கியா கிதர் ஹை தும்?
महिंदर शाह। बिहार।
பீகாரி. இந்த பையனை முக்கியமாக ஒன்று சொல்லணும்னா, மேரா பாஸ் கித்தனா காம் கரே கித்தனா சால்?
डेढ़ साल हो गया।
டேடு சால். இவன் வந்து இங்கே சாதாரணமாக வந்துட்டு இப்போ ஒரு ஒன்றரை வருஷத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல தொழிலை வந்து கற்றுக்கிட்டு வர்றதால இஃபுல் தும்மானேகானா.
हाँ।
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பையன் நல்லா ட்ரைனிங் ஆகிட்டு இப்போ வந்து இந்த ஸ்லாப் வந்து மேசன் இல்லாமல் இந்த பையனே வந்து அடிச்சிருக்காப்புல. ஃபுல் வாட்டர் லெவலை ஃபுல்லு வாட்டர் லெவல் வச்சு நல்லா நீட்டாக அடிச்சிருக்காப்புல.
हम्म।
அதே மாதிரி இந்த பில்டிங் ஜாயிண்ட்டுக்காக இந்த தேப்பு இதெல்லாம் எடுத்துட்டு ஆ ஸ்பிரிட் லெவல் பாருங்க காமிச்சு கொடுக்குறான். இங்கே பார்த்துங்க, பக்கா ஸ்பிரிட் லெவலு கரெக்டான ஒரு வாட்டர் லெவலில் வந்து அடிச்சிட்டாப்புல. அதே மாதிரி one way slab, two way slab இது எல்லாமே வந்து கட்ட பழகிக்கிட்டாங்க. நான் வந்து எப்போவுமே தமிழ், மலையாளம், அதே மாதிரி பீகாரி, பெங்காலி அந்த மாதிரி பார்க்கறது கிடையாது. ஆர்வம் யாருக்கு இருந்தாலும் என்ன செய்வோம்னா நம்ம வந்து கிளியராக அந்த தொழிலை வந்து நம்ம என்ன செஞ்சிருவோம்னா கற்றுக் கொடுத்துருவோம். நம்ம நேரத்தில் கம்பி கட்டுற வேலை வந்து ஸ்டார்ட் ஆயிரும். இந்த மாதிரி டெய்லி இருபது பேர் முப்பது பேர் வந்து வேலை பார்க்குற காரணத்தால தான் நம்ம வந்து வேறு வீடியோ போட முடியாமல் போச்சு. இனி வந்து இந்த பில்டிங்கோட வேலை வந்து ஓரளவுக்கு ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துட்டோம்னு சொன்னால் அதுக்கப்புறம் வந்து மேக்ஸிமம் நம்ம வாரத்தில் மூணு வீடியோ நாலு வீடியோ வந்து எதிர்பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. ஓகே.